MM மியூசிக் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்களோடு நான் உங்கள் செல்ல நண்பன் விக்கி. நம்முடைய பக்தி சோடுகள் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமும் ஒரு புனித ஸ்தலங்களை பார்த்துட்ருக்கோம். அதே போல் இன்றைக்கு பக்தி சோடுகள் நிகழ்ச்சியில் ஒரு அழகான கோயிலை பார்க்க போகிறோம். அது எந்த கோயில் அப்படின்னா madurai மாவட்டம் மேலூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் கோயிலை தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து இந்த கோயிலில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா palalayam நடந்துட்டுருக்கு. பாலாலயம்னா என்ன அப்படிங்கிறது இந்த கோயில் குருக்கள் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போ கும்பாபிஷேகம் மற்ற இந்த கோயிலை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்களை நம்முடைய பக்தி சோடு நிகழ்ச்சியில் பார்க்கலாம் வாங்க.
நம பார்வதி பதயே அரஹர மகாதேவ. என்னுடைய நேம் தட்சிணாமூர்த்தி குருக்கள், தட்சிணாமூர்த்தி குருக்கள். இந்த ஆலயத்தில் அர்ச்சகராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இன்று நமது திருக்கோயில் காமாட்சி அம்மன் உடனுடைய கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயத்திலே பரிவார தேவதைகளுக்கு palalayam நடைபெற்றது. palalayam என்றால் சிறு ஆலயம் அமைப்பது என்று பொருள். நாம் ஆலயத்திலே சிறு ஆலயம் அமைப்பது சிரமமாக இருக்கும் பொருட்டு பாதுகாப்பு கருதி சிலைகளை சலனம் இல்லாமல் palalayam செய்யும் பொருட்டு ஒரு சித்திர படத்திலே வரையப்பெற்று அந்த படத்திற்கு பூஜைகள் செய்வித்து மூல விக்கிரகத்துக்கு பூஜை செய்து மூல விக்கிரகத்திலிருந்து தர்ப்பை கயிறு பட்டு கயிறு மூலமாக அந்த சக்தியை சித்திர படம் என்று சொல்லக்கூடிய நம்ம வரைந்திருக்க படத்திற்கு கொண்டு வந்து அதை சிறப்பு யாகங்கள்லாம் வரையப்பெற்று இந்த கும்ப நீரை இந்த சித்திர படத்திற்கு அபிஷேகம் செய்து இந்த கும்ப படத்தை அந்த சித்திர படத்திற்கு சக்தி வரவழைக்கிறது. சக்தி வரவழைத்து அதை ஒரு இருப்பிடத்தில் வைத்து பாலாலயமாக வழிபட வேண்டியது. நம் பூஜைகள் அனைத்துமே இனிமேல் சித்திரப்படத்துக்கு தான். பரிவார தேவதைகளுக்கெல்லாம் இனிமேல் பூஜை கிடையாது. திருப்பணி வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அதற்கு பதிலாக சித்திரப்படத்துக்கு palalayam செய்து அந்த சக்தியை இந்த சித்திரப்படத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த சித்திரப்படத்திற்கு நித்திய பூஜைகள், காலசந்தி, உச்சிக்காலம், சாயர்ச்ச பூஜையெல்லாம் இந்த சித்திரப்படத்துக்கு தான் இனிமேல் நடைபெறும். ஏற்கனவே நம்ம திருக்கோயிலில் விமான palalayam நடைபெற்றது. இதே மாதிரி படங்கள் வரையப்பெற்று சக்தி உருவப்பட்டு palalayam நடைபெற்றது. இறுதியாக கும்பாபிஷேக தேதி நிர்ணயம் செய்யப்பட்ட பிறகு மூலஸ்தான சுவாமிகளுக்கு palalayam நடைபெறும். ஒரு சுவாமியார் தரிசனம் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்காங்க. அப்போ இங்கே இருக்க முக்கியஸ்தர்கள் சிவாலயத்தை இல்லை, நீங்கள் எல்லாம் இவ்வளவு பெரிய பொதுமக்கள் வணிகர்கள்லாம் இருக்கீங்க, நான் வந்து சிவ வழிபாடு பண்ணி தான் சாப்பிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இங்கேருந்து வண்டி கட்டி திருவாரூர் போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்து சிவனை தரிசனம் பண்ணிட்டு வந்து இங்கே சாப்பிட்ருக்காங்க. உடனே இங்கே இருக்க முக்கியஸ்தர்கள் எல்லாருமே சேர்ந்து இருந்து இங்கே ஒரு சிவாலயம் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி எங்கள் முன்னோர்கள் காலத்தில் ஏற்பாடு பண்ணி இந்த இடத்த அந்த ஆதியப்ப செட்டியார்ன்ற ஒருத்தர் கொடுத்தாங்க. அரசுக்கே கொடுத்துட்டு அதில் வந்து எங்கள் சிவனும் அம்பாலும் நம்ம madurai ஆயிரங்கால் மண்டபத்தில் இருக்குது. அதாவது கோயில் ஏற்பட்டு 200 வருஷங்கள்லாம் இருந்தாலும் சுவாமி அம்பாள் வந்து ரொம்ப பழமையானது. கிட்டத்தட்ட 1500 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறாங்க. சுவாமி ஏன்னா சுவாமி வந்து பானலிங்கம் சிறுசு, எல்லாரும் வழிபடக்கூடியது. அதே மாதிரி அம்பாள் வந்து சதுர்புஜம், 4 கைகளுடையது. வேறு எங்கேயுமே 4 கை இருக்க பார்க்க முடியாது. அந்த அபூர்வமான சுவாமி. அதனால் வந்து அந்த மன்னர்கள் பூஜை பண்ணதை இங்கே வந்து நம்ம பூஜை பண்ணுறோம். அந்த மேலூர் என்ற ஊருக்கு தகுந்த மாதிரி அமைத்து பார்த்ததில் கல்யாண சுந்தரேஸ்வரர் காமாட்சி அம்மன் பேர் வைக்க வேண்டியது இருந்தது. முதல்ல வந்து விசாலாட்சி விஸ்வநாதர் தான் இருந்திருக்கு. ஆனால் நம்ம மேலூர் நகருக்கு உடைய பார்த்தப்போ இந்த பேர் வச்சா இன்னும் நல்லாயிருக்கும், ஊரும் நல்லாயிருக்கும், கோயில் நல்லாயிருக்கும்னு சொன்னோன்னே கல்யாண சுந்தரேஸ்வரர் காமாட்சி அம்மன் பேர் மாற்றிருக்காங்க. அதுக்கு நோக்கமாக இங்கே திருமணங்கள் வந்து அதிகமாக நடைபெற்றிருக்கு.
madurai மாவட்டம் மேலூர் வட்டம் நகர் அருள்மிகு கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் இன்று 15/11/2023 இன்று கற்சிலா விக்கிரகங்களை அகற்றாமல் இத்திருக்கோயிலில் உள்ள பரிகார விக்கிரகங்களை அகற்றாமல் palalayam செய்யப்படுகிறது. இன்று திருக்கோயில் செயல் அலுவலர் மற்றும் ஆய்வர் முன்னிலையில் அறங்காவலர்கள் முன்னிலையிலும் திருக்கோயில் பணியாளர்கள் மற்றும் அர்ச்சகர்கள் முன்னிலையில் palalayam சிறப்பாக நடைபெற்று முடிந்துள்ளது.
Okay sir.
திருச்சிற்றம்பலம். ஆடகமதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கே குருமணி போற்றி, மங்கையர்க்கரசி வளவர் கோன்பாவை வரிவளை கை மட மானே. மங்கையர்க்கரசி வளவர் கோள்பாவை வரிவளை கை மடமானி. பங்கையர் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ. பங்கையர் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ. பொங்கழல் ஒருவன் போந்த நாயகனால் வேதமும் பொருள்களும் அருளே. பொங்கு அழல் ஒருவன் பூத நாயகனால் வேதமும் பொருள்களும் அருளே. அங்கையற்கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. அங்கையற்கண்ணி தன்னொடு அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. ஆலவாயாவதும் இதுவே.
கைகளும் தலை மீது ஏற கண்ணில் ஆனந்த வெள்ளம் மெய்யலாம். கைகளும் தலை மீது ஏற கண்ணில் ஆனந்த வெள்ளம் மெய்யலாம் பொலிய, ஆனந்த வெள்ளம் மெய்யலாம் பொலிய, வேத முதல்வரை பணிந்து போற்றி ஐயனே அடியனேனை அஞ்சல் என்று அருளவல்ல மெய்யனே என்று வீடலாளவாய் வீடலாளவாய் விளம்பலுற்றார். உனக்கு பணி செய்ய உந்தனை என்னாலும் நினைக்க வரமெனக்கு நீதா மனக்கவலை நீக்குகின்ற தென் madurai இன்மலனே எவ்வுலகும் ஆக்குகின்ற சொக்கநாதா கவலை நீக்குகின்ற மனக்கவலை நீக்குகின்ற madurai சொக்கநாதா சொக்கநாதா உனது பதம் எல்லாம் சொக்கநாதா உனது செயல் எல்லாம் சொக்கநாதா உனதருளே எல்லாம் என்று இருந்தா பொல்லாத துயரம் நீங்கும் மருவும் உனது அடிக்கே ஆதரவாய் சொக்கநாதா சொக்கநாதா சொக்கநாதா. திருச்சிற்றம்பலம்.
அழகான பாடல். இந்த பாடல் கேட்டோடனே மனசுக்கு ஒரு அமைதியாக இருந்துச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பூஜை நடந்துட்டு இருக்கும்போது ரொம்ப அழகான ஒரு பாடல் கேட்டுச்சு. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது குமார ராமச்சந்திர ஓதுவார் அவருடைய கானங்கள் வந்து ரொம்ப அழகாகவே மனசை இதமாக்கிச்சு. அதனால நம்ம நேயர்களுக்காக ரொம்ப அழகாகவே இப்போ ஒரு பாடல் பாடினார்.
நான் ஒரு 20 வருஷமாக ஓதுவாமூர்த்தியாக பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தருமை ஆதீனம் தேவார பாடசாலையில் சங்கரநாராயண ஓதுவாமூர்த்திகளிடம் 4 வருடம் தேவார பயின்றேன். சிவகங்கை மாவட்ட அரசு இசைப்பள்ளியில் அந்த குருநாதர் பேரும் சங்கரநாராயண ஓதுவார் தான். எனக்கு 2 குருநாதர்களும் சங்கரநாராயண ஓதுவாமூர்த்திகள் தான். அடியன் சிறு வயதிலிருந்து இந்த கோவிலில் வந்து பாடிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு மேலூர் பக்கம்தான் வீடு, கோட்டநத்தம்பட்டி. திருவாதவூரில் பணி செய்தேன். அப்புறம் பழமுதிர்ச்சோலையில் பணி செய்தேன், அழகர் கோவில் 6வது படை வீடு. அப்புறம் மீனாட்சி அம்மன் கோயிலில் பணி செய்தேன். அப்புறம் சமயபுரத்தில் பணி செய்தேன். இங்கெல்லாம் பணி செய்து காலச்சூழல் என்னை இறைவன் திருவருள் வெளிநாடு அனுப்பிச்சது. வெளிநாட்டில் போய் பணி செய்து கொண்டிருக்கிறேன். இந்த கோவில் கும்பாபிஷேகம்னு எனக்கு பல நாள் கனவு. ஏன்னா மற்ற சமயங்கள் மேலோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நம்ம சைவ சமயம் நம்ம மேலூரில் ரொம்ப குன்றி இருக்கிறது. நம்ம சமயத்துக்கு நம்ம இந்து மதம், அதற்கு ஆணிவேர் சைவ சமயம். ஞானசம்பந்த பெருமான் madurai யில் வந்து சைவ சமயத்தை மேலோங்கச் செய்தார். அப்பேற்பட்ட madurai யில் சைவ சமயம் குன்றுது அப்படின்றப்போ கொஞ்சம் மனசு வருத்தமாக இருந்தது. பல காலங்களாக நான் இங்கே வந்து கோவிலில் பாடிக்கிட்டு இருக்கேன். நம்ம சர்வசாதகம் மேலூர் நம்ம கும்பாபிஷேக செம்மல் தட்சிணாமூர்த்தி குருக்கள் அவரோட ஆத்மார்த்த நண்பர். அவருடைய நிகழ்ச்சினா அடியன் இருக்கணும்னு விருப்பப்படுவார். இந்த கோவிலை ரொம்ப சிரமப்பட்டு வழி நடத்தி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கார். அதே மாதிரி நம்ம ஆலயத்தில் இப்போ வந்திருக்க நம்ம செயலாளர் வாணி மகேஸ்வரி அம்மா அவர்கள் இந்த கும்பாபிஷேகத்துக்காக மிகவும் உழைத்து பாடுபட்டு அரும்பாடுபட்டு மிகவும் சீரும் சிறப்புமாக செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இதற்காக தான் நான் பல நாள் பிரார்த்தனை பண்ணி இங்கே வந்துலாம் பாடியிருக்கேன். ஆத்மார்த்தமாக பணம் எதுவும் எதிர்பார்க்காம அம்மா சுவாமிகிட்ட வந்து ஆத்மார்த்தமாக பணி செய்வேன். இங்கே பக்கத்தில் தான் ஒரு வீடு எடுத்து கூட இருந்தேன் ஒரு வருஷம். அப்போ கூட இங்கே வந்து நிறையா பாடியிருக்கேன். இந்த கோவில் நல்லபடியாக பிரம்மாண்டமாக கும்பாபிஷேகம் ஆகி இந்த மேலூர் தாலுகாவே சைவ நீதி விளங்க உதவியாக இருக்கிறதுக்கு நம்ம ஆலயம், இந்த சிவாலயம் விளங்குகிறது. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல் தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று போற்றும் வண்ணம் இந்த கோவில் விளங்க வேண்டும் என்று எல்லாமல்ல சொக்கேச பெருமானிடம் வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன்.
என்னங்க, இந்த வாரம் ஒரு சூப்பரான கோயிலை பற்றி பார்த்து ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இதே போல் பக்தி சுவடுகள் நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு அழகான கோயிலை வந்து அதை பற்றின விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சொல்கிற வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் செல்ல நண்பன் விக்கி. சியூ.